மாதரம். தமிழர்களின் இதய துடிப்பு குமுதம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுக்கு முந்தின இஷ்யூவில் ராஜீவ்காந்தி இதோ ஒரு அட்டைப்படம் போட்டு வந்திருந்தேன். அதனால் அந்த புக்கை வாங்கினேன். ஏதாவது ரெஸ்பான்ஸ் இருக்கான்னு பார்க்குறதுக்கு. அதில் ஒரு ஒரு சமாச்சாரம் வந்திருக்கு. பிரேமலதா சிவகாசி, மழைநீர் வடிகால் கால்வாய் பணிகளை இனியாவது பாதுகாப்பு நெறிமுறைகளோடு திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்கிறாரே எடப்பாடி பழனிசாமி. ஆமாம், அதில் விழுந்து இறந்து இறந்த பெண்ணின் சோகத்துக்கு அதுவேனும் ஒரு வடிகாலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கிண்டலாக ஒரு கேள்வி பதில் குமுதத்தில். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரெண்டு கேஸ் போட்டிருக்கேன். காணவில்லை காணவில்லை, பொது நல கோப்புகளை காணவில்லை. ஒன்று கொசு உற்பத்தி செய்யும் மழைநீர் வடிகால் கால்வாய், இன்னொன்று உயிர் பலி வாங்கும் குண்டு குழி சாலைகள். இந்த கேஸு ஆறு வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன நக்சல் பாரியா? நக்சல் பாரின்னா ஏதாவது பண்ணலாம். இருந்தாலும் அது குமுதங்காரன் கண்ணில் பட்டு இது பயங்கரமாக ஒரு கலாட்டா பண்ணட்டும் இதில். சரி.